தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அரசியல் அறிவு இல்லாத பிரேமலதா, அரசியல் அறிவு இல்லாத பிரேமலதா என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். பிரேமலதா இவருக்கு அரசியல் என்ன என்றால் துளியளவும் தெரியாது. விஜயகாந்துக்கு மனைவி, அது மட்டும்தான் தெரியும். ஆனா அரசியல்னா என்னன்னே தெரியல. இன்னைக்கு தேமுதிகவை அழிச்சு சீரழிச்சதே இந்த பிரேமலதா தான். தேமுதிகவை அழிச்சு சீரழிச்சதே இந்த பிரேமலதா தான். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு திமுகவோட கூட்டணி வைக்க விஜயகாந்த் முடிவு செஞ்சப்போ இந்த அம்மா மக்கள் நல கூட்டணியில விஜயகாந்த் முதலமைச்சராக்கேன்னு சொல்லி போய் இணைஞ்சாங்க. கடைசியில விஜயகாந்தே டெபாசிட் இழந்தாப்புல. அன்னைக்கு விஜய் திமுகவோட கூட்டணி சேர்ந்தா ஒரு நாற்பது சீட்டு ஜெயிச்சிருக்கோம். அதுக்கு பிறகு கட்சி காணாம போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல டிடிவி தினகரன் கூட்டணி வச்சு அறுபது தொகுதியில போட்டிட்டு ஒரு சதவீத வாக்குகள் கூட வாங்கல. விருத்தாச்சலத்துல பிரேமலதாவே டெபாசிட் போயிட்டாங்க, டெபாசிட் இழந்தாங்க. இன்னைக்கு விஜயகாந்த் இறந்து போயிட்டாப்புல. இந்த அம்மா இந்த கட்சிக்கு பொதுச் செயலாளர். இன்னைக்கு குரங்கு கையில கிடைச்ச பூமாலை மாதிரி இன்னைக்கு தேமுதிக சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ எந்த கட்சி ராஜ்யசபா சீட் எம்பி சீட் தரதோ அந்த கட்சியை போய் கூட்டணி சேருவோம் அப்படின்ட்டு பிரேமலதா வந்து பேரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ராஜ்யசபா எம்பி ஆயிரணும், தன்னுடைய தம்பியை வந்து ராஜ்யசபா எம்பி ஆக்கணும் அப்படிங்கிறக்காக வந்து அந்த முடிவுல அவங்க இருக்காங்க. ஜெயிக்கணும், தன் கட்சிக்காரவங்க பத்து பேர் சட்டசபைக்கு அனுப்பணும் அப்படிங்கிற முடிவு கிடையாது. ராஜ்யசபா எம்பி சீட் எந்த கட்சி கொடுக்குதோ அந்த கட்சியோட கூட்டணி. இதுதான் பிரேமலதா. பிரேமலதாவுக்கு அரசியல் தெரியாது. அவங்க வந்து விஜயகாந்துக்கு மனைவியா மட்டும்தான் இருந்திருக்காங்க. ஆனா இப்ப அரசியல் அறிவே இல்லாம இன்னைக்கு ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்திய மக்கள் தெய்வத்தின் மக்கள், ஆகவே அனைவரும் சமம். எஸ்சி எஸ்டிக்குரிய சாதி சான்றிதழ் அனைத்தும் ரத்து செய்ய வேண்டும். இந்தியாவில் உள்ள அனைத்து சாதி சான்றிதழ்களும் ரத்து செய்ய வேண்டும். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாதி சான்றிதழை பூரா ரத்து செய்யணும் அப்படிங்கிறாங்க. அதுவும் குறிப்பா எஸ்சி எஸ்டி கொடுக்கப்பட்ட சாதி சான்றிதழ் ரத்து செய்யணுங்கிறாங்க. இடஒதுக்கீட்டை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் இடஒதுக்கீடு வழங்கப்படுது? அதான் முக்கியம். இன்னைக்கு இந்தியாவுல நூறு சதவீத மக்கள் இருக்காங்கன்னா மக்கள் தொகையில ஒரு சதவீதம் கூட இல்லாத பார்ப்பனர்கள் தொண்ணூறு சதவீதத்துக்கும் அதிகமான பதவிகளை, அரசாங்க பதவிகளை ஆக்கிரமிச்சிருக்காங்க. இதனால தான் இடஒதுக்கீடுங்கிறதே வருது. இதனால தான் இடஒதுக்கீடு வருது. இன்னைக்கு தமிழ்நாட்டுல பதினெட்டு புள்ளி பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடு தாழ்த்தப்பட்டவர்களுக்கு வழங்கப்படுது. முப்பது சதவீதம் வந்து பிசிக்கு, இருபது சதவீதம் எம்பிசிக்கு வழங்கப்படுது. ஆக ஏறத்தாழ அறுபத்தெட்டு அறுபத்தொன்பது சதவீதம் வந்து தமிழ்நாட்டில் வந்து இடஒதுக்கீடு. மீதி முப்பத்தோரு சதவீதம் தான் வந்து ஓப்பன் காம்படிஷன்.
இன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு மண்டல் கமிஷன் அறிக்கை நிறைவேற்றப்பட்ட பிறகுதான் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு வருது. அதனால தான் அரசாங்க ஊழியர்கள் இருபத்தி ஏழு சதவீத பேர் வந்து இன்னைக்கு பிசியில் இருக்காங்க. அந்த இடஒதுக்கீடு கொண்டு வரதுக்கு முன்னாடி நூத்துக்கு ஐம்பது சதவீதம் அறுபது சதவீதம் பார்ப்பனர்கள் தான் அந்த போஸ்டிங்ல இருந்தாங்க. என்னன்னு கேட்டா அவங்களுடைய மக்கள் தொகை ஒரு சதவீதம் தான். ஆனா ஒரு சதவீத மக்கள் தொகை கொண்ட பார்ப்பனர்கள் எழுபது சதவீதம் எண்பது சதவீதம் இடஒதுக்கீடு ஆக்குபை பண்ணியிருந்தாங்க. இதனால தான் இடஒதுக்கீடு கொண்டு வராங்க. இருபத்தேழு சதவீத இடஒதுக்கீடு அன்னைக்கு வந்தனால தான் இன்னைக்கு பிசி வந்து இருபத்தேழு சதவீதம் உட்கார்ந்துருக்காங்க போஸ்டிங்ல. ஆனா இந்த அடிப்படை அறிவு கூட பிரேமலதாவுக்கு தெரியல. பிரேமலதா வந்து என்ன சொல்றாங்க, இந்தியாவுல சாதி சான்றிதழ் ரத்து செய்யணும், இடஒதுக்கீடை ரத்து செய்யணும். இடஒதுக்கீடை ரத்து செஞ்சா இந்த சமூகத்தின் விளிம்பு நிலையில இருக்கிற அந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் மிகவும் பாதிக்கப்படுவார்கள். இது பிரேமலதாவுக்கு தெரியுமா தெரியாதா? பிரேமலதாவுக்கு அரசியல் அறிவே தெரியல. அரசியல் அறிவே இல்லாத ஒரு பெண்மணி, வீட்டுல சமையல் வேலை பார்த்துட்டு இருந்தவங்க, விஜயகாந்துக்கு மனைவியா இருந்தவங்க, இதை தவிர வேற எந்த தகுதியும் கிடையாது. ஆனா இன்னைக்கு பிரேமலதா பொறுப்பற்ற முறையில சாதி சான்றிதழ் ரத்து செய்யணும், இடஒதுக்கீட்டை ரத்து செய்யணும், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தக்கூடாதுன்றாங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாதான் தமிழ்நாட்டுல தெலுங்கர்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியும். நீங்க தெலுங்கர்கள் தமிழ்நாட்டுல முப்பது சதவீதம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாயையை ஏற்படுத்திட்டு அமைச்சரவையில முப்பது சதவீதத்துக்கு மேற்பட்டவர்கள் தெலுங்கர்களா இருக்காங்க. ஆனா உண்மையிலேயே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறோம்னா தமிழ்நாட்டுல மூன்று சதவீதம் கூட தெலுங்கர்கள் கிடையாது. அதுதான் உண்மை. இன்னைக்கு தெலுங்கர்கள் எத்தனை சதவீதம், மலையாளிகள் எத்தனை சதவீதம் அப்படிங்கிறத இடஒதுக்கீடு எத்தனை சதவீதம் அப்படிங்கிறது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா தான் தெரிய வரும். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா தான் தாழ்த்தப்பட்டவர்கள் எத்தனை சதவீதம், பிற்படுத்தப்பட்டவர்கள் எத்தனை சதவீதம், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் எத்தனை சதவீதம், அருந்ததியர்கள் எத்தனை சதவீதம், இஸ்லாமியர்கள் எத்தனை சதவீதம், கிறிஸ்தவர்கள் எத்தனை சதவீதம், எப்சி எத்தனை சதவீதம் அது தெரிய வரும். ஆனா இன்னைக்கு பிரேமலதா வந்து அரசியல் அறிவே இல்லாம சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தக்கூடாது அப்படிங்கிறாங்க. இது பிரேமலதாவுடைய அரசியல் அறிவு இன்மையை காண்பிக்கிறது, அரசியல் தெளிவு இன்மையை காமிக்கிறது. இந்த அம்மாலாம் எப்படி ஒரு அரசியல் கட்சிக்கு தலைவராக இருக்காங்கிறதே ஒரு கேள்விக்குறியாகவும் இருக்குது, கேள்விக்குரியதாகவும் இருக்கு.